நாலாவது பொருட்களுக்காக. நாங்கள் கொண்டு வர்ற பொருள் பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா வழியில திருடர் பயம். அவங்க எல்லாம் எருசலேமுக்கு வந்து தங்களுடைய பொருட்கள் வெள்ளி பொன்னெல்லாம் கொண்டு வர்றாங்க தேவாலயத்துக்குன்னு. இப்போ திருடர்கள் தாக்கிடக்கூடாது, அப்போ பொருட்கள் பாதுகாக்கப்படணும் என்பதற்காய். உங்களுக்கு பொருட்கள் இருக்குதா? சொந்த வீடு இருக்குல்ல, அது பாதுகாப்பாக இருக்கணும்ல. யோபு அவனுடைய வீட்டை சுற்றிலும் கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்தார். அப்போ அவங்களுடைய வீடு பாதுகாக்கப்படணும். கார் இருக்குதா? காரு பாதுகாக்கப்படணும். சைக்கிள் இருக்குதா? சைக்கிள் பாதுகாக்கப்படணும். தோட்டம் இருக்குதா? தோட்டம் பாதுகாக்கப்படணும். உங்களுக்கு ஒரு ஆபீஸ் இருக்குதா? ஆபீஸ் பாதுகாக்கப்படணும். உங்களுடைய பொருட்கள் சேதமடையாதபடி பாதுகாக்கப்படணும். அதுக்கு ஜெபிக்கணும். உபவாச ஜெபத்தில் நீங்கள் எதுக்கெல்லாம், அதுக்கு தான் நான் சொல்கிறது, உங்களுக்கு லாரி வச்சுருக்கிறீங்க, வாகனம் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கெல்லாம் நீங்கள் உபவாசத்தில் வாரத்தில் ஒரு நாள் ஜெபிக்கணும். நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தருடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே அது வந்துடும். அதாவது ஒரு ஜெப பாதுகாப்பு. நீங்கள் ஜெபிக்காட்டா சாத்தான் அதை தாக்கி சேதம் உண்டாக்க முடியும். இப்போ யோபு எல்லா விதத்திலும் அவர் பாதுகாக்கப்பட்டிருந்தார். சாத்தானால அவருடைய மிருகங்களை தொட முடியல, தோட்டங்களை தொட முடியல, எதிலையுமே கை வைக்க முடியல. அவன் எதையாவது ட்ரை பண்றான், எங்காவது யோபு சேதப்படுத்தலான்னா முடியல. ஆண்டவர் யோபையும் அவனுக்கு உண்டாயிருந்த எல்லாவற்றையும் சுற்றிலே வேலி அடைத்து பாதுகாத்தார். அல்லேலூயா. காரணம் யோபுடைய ஜெபம், அவர் தவறாமல் பலி செலுத்தி பிரேயர் பண்ணதுனால பாதுகாப்பு. அப்ப நீங்க தவறாம உங்களுடைய ஃபேமிலிக்காக உபவாசம் பண்ணி உங்களுடைய வாகனங்கள், உங்களுடைய வீடு, உங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய போக்குவரத்து எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். அப்ப ஆண்டவருடைய பாதுகாப்பு உண்டாயிருக்கும். ஒரு ஃபேமிலி பாருங்க, அவங்க குடும்பம் நல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு பிஸ்னஸில் நஷ்டம், அவங்களுடைய வாகனம் ஆக்சிடெண்ட் ஆகுது, நஷ்டமாகுது. அவங்க வச்சிருந்த லாரி, அவங்களுடைய வச்சிருந்த பஸ்ஸு விபத்துக்குள்ளாகுது, மரணம் சம்பவிக்குது, டிரைவர் மாறு, நிறைய நஷ்டம். அப்படியே பிஸ்னஸ் எல்லாம் படிப்படியாக சரிஞ்சுக்கிட்டே வருது. பட்டணத்துக்கு பிரபலமான குடும்பம், நல்லா வாழ்ந்திருந்த குடும்பம், அவங்க நல்ல பிஸ்னஸில் நல்லா இருந்தாங்க. இப்போ எல்லாம் பாதிப்பு. என்ன பண்ணுன்னு தெரில. அவங்க அவங்க ஜெபிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஊழியக்காரரை கூட்டு வந்தாங்க. எங்கள் குடும்பத்தில் இப்படிலாம் நடக்குது, பிஸ்னஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டு போச்சு, நிறைய இழப்புகள், வீண் செலவுகள், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். அப்படி ஜெபிச்ச போது அந்த ஊழியக்காரர் சொன்னார், உங்களுக்கு விரோதமாய் மந்திரவாதம் செய்யப்பட்டது, பில்லி சூனியம், உங்கள் மேலே பொறாமை கொண்டு மந்திரங்கள் ஏவப்பட்டதுனால இந்த ஆபத்து, விபத்து, நஷ்டம், இழப்பெல்லாம் உண்டாகுது. அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் குடும்பமாக உபவாசம் பண்ணி ஜெபிங்க. அந்த ஊழியக்காரர் பார்த்தீங்களா, நல்ல ஆலோசனை கொடுத்தார். நான் தகடு எடுக்கிறேன்னு வரல, தகடு எடுக்கிற ஆளெல்லாம் வீட்டுக்குள்ளே விட்டுறாருங்க, நல்லா இருக்கிற வீட்டை உடைச்சி போட்டு போயிடுவாங்க. தகடு எடுக்கிற ஒரு ஊழியமே கிடையாது. ஆமேன்னு சொல்லுங்க.
தகடை எரிக்கிற ஊழியம் தான் இருக்குது. இயேசுவின் நாமத்தால எரிந்து போகட்டும்னா பிசாசின் கிரியை எரிஞ்சு எரிஞ்சு போயிடும். தோண்டிலாம் எடுக்க தேவையில்லை. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமா, தோண்டி எடுக்கிறேன் அப்படின்னு ஆட்கள் எல்லாம் உள்ள விடாதங்க, உங்க வீடு தான் பாழாய் போயிடும். ஆனால் பிசாசு இருக்குது, பில்லிசூனியம் இருக்குது, மந்திரவாதம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அதை மாதிரி இந்த பில்லிசூனியம் அந்த குடும்பத்தை பாதித்தது. இந்த ஊழியக்காரர் நல்ல ஊழியக்காரர், அதனால அவர் அழகாக கைடன்ஸ் கொடுத்தாரு. நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் ஃபேமிலியாக உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார், இந்த கிரியை அழிஞ்சிரும். உடனே சரின்னு சொல்லி எல்லா சண்டே ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு வந்து ஃபேமிலியாக உட்காந்து பாட்டு பாடி எல்லாரும் ஜெபம். எங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக எழும்பிக்கிற பிசாசின் கிரியை அழிக்கப்படணும், எங்களுடைய வியாபாரத்துக்கு விரோதமாய், வாகனங்களுக்கு விரோதமாய், எங்கள் சொத்துக்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற சாத்தானுடைய கிரியை அழிக்கப்படட்டும். கருத்தான் ஜெபம் பண்ண. இவங்க ஜெபிக்க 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 மந்திரவாதத்தின் கிரியை அழிந்தது, வியாபாரம் பாதுகாக்கப்பட்டது, இழந்து போனதெல்லாம் ஆண்டவர் திரும்ப கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அல்லேலூயா. பார்த்தீங்களா? அந்த உபவாச ஜெபத்தினால அவனுடைய பொருட்கள் பாதுகாக்கப்படுகிறது. அப்போ நீங்க உபவாசம் பண்ணி, அதான் சொன்னேன், ஞாயிற்றுக்கிழமை தோறும் உபவாசம் பண்ணி உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்காக ஜெபிங்க. நீங்க ஜெபிச்சிட்டீங்கன்னா உங்களுடைய பொருட்கள் பத்திரப்படுத்தப்பட்டிருக்கும்.